அன்புக்குரிய மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது 11ஆம் வகுப்பு கணினி பயன்பாடுகள் பாடம் 14 ஜாவாஸ்கிரிப்ட். இந்த பாடத்தினுடைய நான்காவது பகுதியை நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரையாடல் பெட்டிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஜாவாஸ்கிரிப்டில் என்னென்ன உரையாடல் பெட்டிகளை நாம் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற பற்றி நம்ம இந்த லெசனில் நாம் இந்த பகுதியில் நாம் பார்க்க போகிறோம். ஓகே, அதாவது மேல்மீட்பு பெட்டின்னு சொல்லலாம் அல்லது உரையாடல் பெட்டி அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா மாணவர்களே, ஜாவாஸ்கிரிப்டில் மூன்று முக்கிய வகையான உரையாடல் பெட்டிகளை வந்து இதில் பயன்படுத்துகிறாங்க. அதில் ஒன்று, அதில் என்னென்ன உரையாடல் பெட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலர்ட்டு, கன்ஃபார்ம், ப்ராம்ப்ட் அப்படிங்கிற மூன்று வகையான உரையாடல் பெட்டிகள் இதில் பயன்படுத்துகிறதா சொல்லியிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த உரையாடல் பெட்டிகளை மேல்மீட்பு பெட்டி அப்படின்னு சொல்லியிருக்குது. இந்த உரையாடல் பெட்டிகள் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உரையாடல் பெட்டிகளை பயன்படுத்தும் போது நாம் ஏதாச்சும் டேட்டா கொடுக்குறோம், அந்த டேட்டா சரியாக தவறு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு அலர்ட் மெசேஜ் சொல்லணும் அப்படின்னா அதுக்கு வந்து அலர்ட்டுங்கிற உரையாடல் பெட்டியை பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய டேட்டா கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு கன்ஃபார்ம்ங்கிற உரையாடல் பெட்டி பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி நம்ம பயனரோட டேட்டா வந்து இன்புட்டாக கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ப்ராம்ப்ட்டுங்கிற உரையாடல் பெட்டி வந்து நாம பயன்படுத்துகிறோம். ஓகே, இதில் வந்து மூன்று வகையான உரையாடல் பெட்டிகளை வந்து நாம இந்த ஜாவாஸ்கிரிப்டில் பயன்படுத்துகிற மாணவர்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கூடியது அலர்ட் உரையாடல் பெட்டி, அலர்ட் டயலாக் பாக்ஸ். பயனருக்கு எச்சரிக்கை செய்தி கொடுப்பதற்கு மிகுதியாக அலர்ட் உரையாடல் பெட்டி பயன்படுத்தப்படுகிறது. அதாவது யூசருக்கு ஒரு எச்சரிக்கை செய்தி சொல்லணும் அப்படின்னா அதுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடிய உரையாடல் பெட்டி அப்படின்னா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அலர்ட்டுங்கிற உரையாடல் பெட்டி. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, ஒரு உள்ளீட்டு புலத்தில் ஏதேனும் முறையை தட்டச்சு செய்ய வேண்டும், ஆனால் பயனர் உள்ளீடு செய்யவில்லை எனில் உறுதிப்படுத்தும் செயலாக அலர்ட் பெட்டி பயன்படுத்தி பயனருக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியை கொடுக்கலாம். அலர்ட் பெட்டி ஒரே ஒரு ஓகே பொத்தானை மட்டும் கொண்டிருக்கும், அதை பயன்படுத்தி அடுத்த நிலைக்கு செல்லலாம். இந்த அலர்ட் பொறுத்த வரைக்கும் இந்த உரையாடல் பெட்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொத்தான் மட்டும்தான் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட். இந்த மாதிரி ஏதோ ஒரே ஒரு பொத்தானோட இடம்பெற்றக்கூடிய இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அலர்ட் உரையாடல் பெட்டி அப்படின்னு சொல்லி நாம சொல்லலாம். அதற்குண்டான சிண்டாக்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குது மாணவர்களே. அலர்ட் மெசேஜ் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா விண்டோ டாட் அலர்ட்ல மெசேஜ்னு சொல்லலாம். ஓகே, அதுக்கடுத்து எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா அலர்ட்ல நேம் is compulsory entry அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கணும். அல்லது விண்டோ டாட் அலர்ட்ல நேம் is compulsory entry அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்து நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணணும். அந்த நேம் is compulsory என்ட்ரிங்கிறத அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு அலர்ட்டை சொல்லணும். ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நிரல் கொடுத்துருக்காங்க மாணவர்களே. இதில் HTML take, head take சொல்லியிருக்கிறாங்க. பாடி டேக்கில் ஸ்கிரிப்ட் டேக் பயன்படுத்திக்கிறாங்க. வேல்யூ 1ல 522ன்னு சொல்லியிருக்குது. வேல்யூ 2 10ங்கிற மதிப்பை வந்து அசைன் பண்ணிக்கிறாங்க. அதுக்கடுத்து விண்டோ டாட் அலர்ட்டுங்கிறதையும் பயன்படுத்திக்கிறாங்க, அலர்ட்டுங்கிறதையும் பயன்படுத்திக்கிறாங்க. விண்டோ டாட் அலர்ட்டில் வேல்யூ 1 பிரிண்ட் பண்ண சொல்லிக்கிறாங்க. அலர்ட்டில் வேல்யூ 2 வந்து அலர்ட் பண்ண சொல்லியிருக்குது. சரி, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஓகே மாணவர்களே, இப்போ ப்ரௌசரில் நம்ம அந்த ஃபைல் ஓப்பன் பண்ணிக்கிறோம். இப்போ இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன கொடுத்துருக்குறோம் நம்ம ஃபஸ்ட் அலர்ட்டில் வேல்யூ 1 சொல்லியிருக்கிறோம். வேல்யூ 1ல் டேட்டா 1ல் என்ன இருக்குது? 522. இப்போ 522 அலர்ட் பண்ணுது. ஓகே, இதில் ஓகே பொத்தான் மட்டும்தான் இருக்குன்னு சொன்னால் ஓகே பொத்தான் இருக்குது. அடுத்தது வேல்யூ 2ல் என்ன சொல்லியிருந்தோம்? 10. 10 த சைட் சைஸ் என்ன சொல்லுதுன்னா இது டேட்டா 1ல் 10 இருக்குன்னு சொல்லுது. ஓகே ஓகே, அப்போ அலர்ட் மெசேஜ் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வேல்யூ 1ல் இன்னும் 522 இருக்குது, வேல்யூ 2ல் 10 இருக்குங்கிறத நம்மளுக்கு அலர்ட் பண்ணுது. ஓகே, ஒரு எச்சரிக்கை சொல்லுது. அதுக்கு பிறகு இதில் ஒரே ஒரு பொத்தான் தான் இருக்கும். என்ன பொத்தான் மட்டும் இருக்கும்? ஓகே பொத்தான் மட்டும் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து உங்களுக்கு கைட் ஆயிரும். சரி, அடுத்து மாணவர்களை நம்ம பார்க்கக்கூடியது கன்ஃபார்ம் உரையாடல் பெட்டி. அதாவது நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் வந்து உறுதிப்படுத்துறது. ஏதேனும் ஒரு விருப்பத்திற்கு பயனரின் ஒப்புதல் பெற கன்ஃபார்ம் உரையாடல் பெட்டி உதவுகிறது. இந்த உரையாடல் பெட்டி ஓகே மற்றும் கேன்சல் என்ற இரு பொத்தான்களை தெரிவிக்கும். இந்த கன்ஃபார்ம் உரையாடல் பெட்டியில் இரண்டு பொத்தான்கள் இருக்கும், ஓகே கேன்சல். ஆனால் அலர்ட் உரையாடல் பெட்டியில் ஓகே பொத்தான் மட்டும்தான் இருக்கும், மறந்துடாதீங்க. ஓகே, சரி, நம்ம கிட்ட ஒரு ஒப்புதல் பெறக்காக இந்த கன்ஃபார்ம் உரையாடல் பெட்டி வந்து பயன்படுகிறது. பயனர் ஓகே பொத்தானை அழுத்தினால் கன்ஃபார்ம் மெய் என்ற மதிப்பை திருப்பி அனுப்பும். பயனர் கேன்சல் பொத்தானை அழுத்தினால் கன்ஃபார்ம் பொய் என்ற மதிப்பை திருப்பி அனுப்பும். ஓகே, நம்ம ஓகே கொடுத்தோம்னா அந்த மெசேஜ் உண்மையின் ஆயிரும். கேன்சல் கொடுத்தோம்னா நம்ம வந்து அந்த நம்ம கொடுத்த மெசேஜ் வந்து பொய்யின் ஆயிரும். அதற்குண்டான சிண்டாக்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே கன்ஃபார்ம்ங்கிற அந்த கீவேர்டை கட்டாயம் பயன்படுத்தணும். அதுக்குள்ள மெசேஜ் சொல்கிறோம். விண்டோ டாட் கன்ஃபார்ம்க்குள்ளே மெசேஜ்னு சொல்லலாம். இந்த மாதிரி ரெண்டுலையும் எப்படி வேணாலும் நம்ம வரையறுத்துக்கலாம். அதில் hey do you want to continue சொல்லி கேட்குற மாதிரி சொல்லலாம். இந்த விண்டோ டாட் கன்ஃபார்ம்லேயே அதே மெசேஜ் நாம கொடுக்கலாம். இதற்குண்டான நிரல் கொடுத்துருக்குறாங்க. வாங்க மாணவர்களே, இந்த நிரல் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் HTML take சொல்லியாச்சு, கெட் டேக் சொல்லியிருக்குது. அதே மாதிரி பாடி டேக்கில் ஸ்கிரிப்ட் டேக் பயன்படுத்திக்கிறாங்க. வேல்யூ 1ங்கிற வேரியபிளில் 522 அசைன் பண்ணுறாங்க. வேல்யூ 2 10 அசைன் பண்ணிக்கிறாங்க. இந்த விண்டோ டாட் கன்ஃபார்ம்ங்கிற இந்த உரையாடல் பட்டியல் என்ன சொல்கிறாங்கன்னா வேல்யூ 1 பிரிண்ட் பண்ண சொல்லிக்கிறாங்க, வேல்யூ 1 சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி அதே கன்ஃபார்மில் வேல்யூ 2வையும் சொல்லியிருக்கிறாங்க. சரி, இது எப்படி பிரிண்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. ஓகே மாணவர்களே, இப்போ நம்ம கன்ஃபார்ம் உரையாடல் பற்றி என்ன பண்ணுறோம்னு சொல்லியிருந்தா இரண்டு பொத்தான்களை கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா ஓகே கேன்சல் இருக்குது. இப்போ வேல்யூ டேட்டா 1ல் என்ன அசைன் ஆகிருக்குது? 522. ஓகே, அதுக்கடுத்து வேல்யூ 2வையும் சொல்லு. வேல்யூ 2ல் 10 இருக்குங்கிற மெசேஜையும் நம்மளுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சொல்லும். அதில் 10 இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஓகே கொடுக்குறேன். ஓகே, வேல்யூ 1ல் 522, வேல்யூ 2ல் 10 இருக்குன்னு சொல்லுது. இப்போ பாருங்கள், நான் வந்து இங்கே கேன்சல் கொடுத்தேன்னா என்ன ஆகும்? இது வந்து இல்லை அப்படிங்கிற டேட்டா 1ல் நம்மளுக்கு 522 இல்லை, அதே மாதிரி டேட்டா 2ல் 10 இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அந்த மெசேஜ் வந்து தவறு அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. ஓகே கொடுத்தோம்னா அது வந்து மெயின் ஆகும், கேன்சல் கொடுத்தோம்னா அது வந்து தவறுன்னு ஆகும். அதை விளக்கக்கூடியது இந்த கன்ஃபார்ம்ங்கிற இந்த உரையாடல் பெட்டி. அடுத்தது பிராம்ப்ட் உரையாடல் பெட்டி. மேல்மீப்பு உரையாடல் பெட்டி மூலம் பயனர் உள்ளீடு செய்வதற்கான தகவலை கொடுக்க பிராம்ப்ட் உரையாடல் பெட்டி பயன்படுகிறது. அதாவது ஒரு நம்ம யூசர் இன்புட் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு பயன்படுத்தக்கூடிய உரையாடல் பெட்டி பிராம்ப்ட். பயனருடன் ஊடாட இது பயன்படும். நம்ம கூட, அதாவது யூசர் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பிராம்ப்ட் உரையாடல் பெட்டி வந்து பயன்படுத்தப்படுகிறது. உரைப்பெட்டி புலத்தின் பயனர் உள்ளீடு செய்து ஓகே பொத்தானை கிளிக் செய்வது. உரைப்பெட்டியில் நாம் என்ன பண்ணுறோம், டேட்டாவை கொடுத்துட்டு ஓகே பொத்தானை வந்து கிளிக் செய்யலாம். பிராம்ப்ட் செயற்முறையை பயன்படுத்தி பிராம்ப்ட் உரையாடல் பெட்டி செய்தியை தெரிவிக்க உதவும். இதில் இரண்டு அளவுருக்கள் வந்து உள்ளன. ஒன்று உரைப்பெட்டி தோன்றும் செய்தி, இன்னொன்று உரைப்பெட்டியில் தோன்றும் கொடாநிலை சரம். அதில் டிஃபால்ட்டாகவே ஒரு சரம் தோன்றும், அதில் வந்து என்ன செய்தி இருக்குது அப்படிங்கிறது சொல்லும். இந்த உரையாடல் பெட்டி இரண்டு பொத்தான்களுடன் அவை ஓகே மற்றும் கேன்சல். அதாவது எப்படி வந்து கன்ஃபார்ம் உரையாடல் பெட்டியில் ஓகே கேன்சல் வந்து அதே மாதிரி இந்த பிராம்ப்ட் உரையாடல் பெட்டியில் ஓகே கேன்சல் இருக்கும். அதாவது இந்த பிராம்ப்டில் உள்ள உரைப்பெட்டி உள்ளீடு செய்த மதிப்பை திருப்பி அனுப்பும். பயனர் கேன்சல் பொத்தானை கிளிக் செய்தால் நல் என்ற மதிப்பை திருப்பி அனுப்பும். நாம் ஒரு டேட்டாவை இன்புட்டாக கொடுத்துட்டு ஓகே கொடுத்தோம்னா அந்த மதிப்பு நம்மளுக்கு சொல்லும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து எந்த மதிப்பு இல்லைங்கிறத நம்ம வந்து நம்மளுக்கு சொல்லும் கேன்சல் கொடுத்தோம்னா. அதுக்குண்டான சிண்டாக்ஸ் கொடுத்துருக்குது. பிராம்ப்டில் டிஃபால்ட் வேல்யூ, அதே மாதிரி விண்டோ டாட் ப்ராம்ப்டில் சம் டெக்ஸ்ட் டிஃபால்ட் வேல்யூ அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதற்குண்டான நிரல் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. HTML tag, head tag, title tackle சொல்லியிருக்குது. பாடி டேக்கில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஸ்கிரிப்ட் டேக்கை பயன்படுத்திக்கிறாங்க. வேரியபிள் ஸ்டூடெண்ட் நேமில் ப்ராம்ப்டில் ப்ளீஸ் என்டர் your நேம்னு சொல்லியிருக்குது. ஓகே, அடுத்தது நேம் வந்து நம்மளுக்கு இன்புட் ஓகே. இது ப்ராம்ப்ட்டுங்கிறது பயன்படுத்துனதுனால நம்மளுக்கு ஒரு உரையாடல் பெட்டி டிஸ்பிளே ஆகும், நம்ம இன்புட் கொடுக்குற மாதிரி. ஓகே, இந்த மாதிரி பாருங்கள், ப்ளீஸ் என்டர் your name அப்படிங்கிறது இங்கே பிரிண்ட் ஆகும். அதுக்கடுத்து இந்த ப்ராம்ப்ட் சொன்னதுனால நம்ம இன்புட் கொடுக்கறதுக்கு உண்டான அந்த டெக்ஸ்ட் பாக்ஸ் மாதிரி நம்மளுக்கு அங்கே டிஸ்பிளே ஆகும். ஓகே கொடுத்தோம்னா நம்மளுக்கு அந்த கொடுத்த இன்புட் வந்து கன்ஃபார்ம் ஆகும். கேன்சல் கொடுத்தோம்னா அது வந்து என்ன அந்த மெசேஜ் வந்து நல் அப்படிங்கிறது ஆகும். ஓகே மாணவர்களே, இது எப்படி ப்ரௌசரில் டிஸ்பிளே ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க மாணவர்களே, ப்ராம்ப்ட் பயன்படுத்துறதுனால இங்கே வந்து ப்ளீஸ் என்டர் your நேம்னு கேட்குது. நேம் கொடுக்குறோம், இங்கே கொடுத்துக்கிற மெசேஜ் தான் அது. ஓகே, தருண் கொடுக்குறோம். இப்போ ஓகே கொடுத்தோம்னா என்னாகும்? அந்த நம்ம கொடுத்தது வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். ஒருவேளை நம்ம கொடுத்தது தவறாக இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? கேன்சல் கொடுத்துக்கலாம். கேன்சல் கொடுத்தா நம்ம கொடுத்த இன்புட் வந்தாங்க சென்றடையாது. ஓகே மாணவர்களே, அதாவது நாம் ஒரு ப்ரௌசரில் நாம் ஒரு அதாவது ஒரு அப்ளிகேஷன்லேயோ நாம் ஒரு டேட்டாவை கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற டேட்டா சரியாக இருக்குதா இல்லையா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தி சொல்லணும் அப்படின்னா அதுக்கு அலர்ட்டுங்கிற அந்த உரையாடல் பெட்டி பயன்படுத்துகிறோம். அதுக்கடுத்து நம்ம கொடுத்த தகவல் சரியா தவறா அப்படின்னு சொல்லக்கூடிய ஓகே கேன்சல் பொத்தானோட நம்மளுக்கு ஒரு டைலாக் பாக்ஸ் வரணும் அப்படின்னா அதற்கு வந்து நம்ம பயன்படுத்தக்கூடியது கன்ஃபார்ம் அப்படிங்கிற உரையாடல் பெட்டி பயன்படுத்துகிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே, நாம் கொடுக்கக்கூடிய அதான் அந்த ப்ராம்ப்ட்டுக்கு உரையாடல் பெட்டி எதுக்கு பயன்படுகிறதுனா, நாம் ஒரு இன்புட் கொடுக்குறோம். அந்த இன்புட் வந்து கரெக்டாக அல்லது இல்லையா அப்படிங்கிறதை சொல்கிறதுக்காக அந்த ப்ராம்ப்ட் உரையாடல் பெட்டி வந்து பயன்படுத்தப்படுகிறது. இது வந்து ஒரு உரைப்பெட்டி போன்ற வடிவத்தில் வந்து நம்மளுக்கு இன்புட்டை கேட்டு வாங்கும் நம்மக்கிட்ட. அப்போ அது வந்து ஓகே கேன்சல் பொத்தானும் அதில் இடம்பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா மாணவர்களே, நம்மளுக்கு எந்த ஒரு ப்ரௌசராக இருந்தாலும் அந்த ப்ரௌசர் வந்து எல்லாமே இந்த HTML கோடில் தான் இருக்கும். பாருங்கள், ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி வைக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நாங்கள் ரைட் கிளிக் பண்ணி நீங்கள் எந்த ப்ரௌசரில் இருந்தாலும் சரி, வியூ சோர்ஸ் பேஜ் சோர்ஸ் போனீங்கன்னா இதில் என்ன கோடிங் எழுதியிருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். பார்த்தீங்களா? HTML take, okay, டைரக்ஷனில் லெஃப்ட் டு ரைட்டு எல்லாம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஸ்கிரிப்ட் எல்லாமே ஜாவா ஸ்கிரிப்டை பயன்படுத்தி தான் எழுதப்பட்டிருக்குது. வெப் அப்ளிகேஷன் மோஸ்ட்லி எல்லாமே எதை வச்சு தான் எழுதிக்கிறாங்க? எல்லாமே அந்த ஜாவா ஸ்கிரிப்ட் வச்சு தான் எழுதிக்கிறாங்க. தெரியுதுங்களா மாணவர்களே எப்படின்னு? பேஜ் சோர்ஸ் போனீங்கன்னாவே உங்களுக்கு என்ன கோடிங் எழுதிக்கிறாங்க, என்ன ஏது அப்படிங்கிற விஷயங்கள் அனைத்துமே வந்து தெரிய வரும். ஓகே, பாருங்க, எல்லாமே வந்து இந்த HTML, CSS, JS, JavaScript இது இல்லாமல் எந்த ஒரு வெப் பேஜுமே அதில் இடம்பெறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஓகே மாணவர்களே, இதெல்லாம் நீங்கள் அதை ரைட் கிளிக் பண்ணி வியூ சோர்ஸில் போனீங்கன்னா தெரிய வரும். ஓகே, இப்போ நம்ம கூகுளுக்கு போகிறோம். கூகுள் பேஜில் இருக்குது. இங்கே ரைட் கிளிக் பண்ணுறீங்க. ரைட் கிளிக் பண்ணி வியூ பேஜ் சோர்ஸ் போகிறீங்க. என்ன ஆகுது? இதோடான சோர்ஸ் கோடுக்கு டிஸ்பிளே ஆகும். பாருங்க, HTML direction சொல்லிக்கிறோம், லெஃப்ட் டு ரைட் சொல்லிக்கிறேன், லாங்குவேஜ் இங்கிலீஷ் சொல்லிக்கிறேன், ஹெட் டேக் பயன்படுத்திக்கிறாங்க, meta tag, title tag, style tag எல்லாமே இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஓகே, அதில் பேக்ரவுண்ட் என்ன, CSSயும் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்களா மாணவர்களே? அப்போ ஒரு பாரு, அடுத்தது ஜாவா ஸ்கிரிப்டையும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஜாவா ஸ்கிரிப்டில் என்னதை டைப் சொல்லியிருக்கிறோம். ஓகே, அடுத்து லிங்க் ரிலேஷன் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு ஸ்டைல் ஷீட் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஆமாம், எல்லாமே நம்ம பயன்படுத்தப்பட்டிருக்குது. அப்போ ஒவ்வொரு வெப்பேஜும் எதுனுடைய தொடர்பு இல்லாத இருக்காது. HTML, CSS, JS இந்த மூணு இல்லாமல் இருக்காது. அதனால் இந்த மூணு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே மாணவர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சிம்பிளாக நம்ம ஒரு மெயில் ஐடி கிரியேட் பண்ணுறத நம்ம கொடுக்குறோம். பாருங்கள், ஒரு மெயில் ஐடி கிரியேட் பண்ணுறதா வச்சுக்கலாம். ஜிமெயிலுக்குள்ளே போகிறோம். லாங்குவேஜ் எல்லாம் மாற்றிக்கலாம். இங்கே தமிழ் இருக்கிறதுல போய் நீங்கள் இங்கிலீஷ் கொடுத்தீங்கன்னா என்ன ஆயிரும், இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு இடம்பெறும். ஓகேங்களா? கிரியேட் அக்கௌண்ட் போகிறீங்க. ஒரு மெயில் ஐடி கிரியேட் பண்ண என்ன பண்ணணும், www.gmail.com போயிட்டு சைன்இன் கொடுத்தீங்கன்னா கிரியேட் அக்கௌண்ட் வரும். ஃபார் my செல்ஃபாக பிஸ்னஸான்னு கேட்குது. ஃபார் my self கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணணும், ஃபஸ்ட் நேம் கொடுக்குறோம், செகண்ட் நேம் கொடுக்குறோம், லாஸ்ட் நேம், யூசர் நேம் கொடுக்குறோம். உடனே நம்மளுக்கு இங்கே ஒரு அலர்ட் காமிக்குது. என்ன காமிக்குது? That user name is taken, try another. Okay, ஏற்கனவே இருக்குது, அடுத்து ஒன்று ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு மெசேஜ்க்கு காமிக்குது. ஓகே, இந்த மாதிரி அலர்ட்டை சொல்லக்கூடியது. ஓகே, நம்மக்கிட்ட இன்புட்டை வாங்குறது, அலர்ட்டை கொடுக்கக்கூடியது. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தகவல் வந்து சரியாக இருக்குது இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணுறது, இது எல்லாமே பயன்படுத்தக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜாவா ஸ்கிரிப்டில் தான் இருக்குது. ஓகே, இதில் கேட்கக்கூடிய அனைத்து தகவலுமே எதை பேஸ் பண்ணிட்டே இருக்குது, எல்லாமே ஜாவா ஸ்கிரிப்டை பேஸ் பண்ணிட்டு செயல்படக்கூடிய ஒன்றும். அதனால் மாணவர்களே, ஜாவா ஸ்கிரிப்டை நீங்கள் தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிரல் பகுதியும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ரொம்ப அதில் வந்து ஒரு எக்ஸ்பர்ட் ஆயிடலாம். அதனால் நீங்கள் இதை எல்லாமே இதில் இருக்கக்கூடிய கோடிங் இது எல்லாமே நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா லேர்னிங் நிறைய இணையத்தில் இருக்குது. அதன் மூலமாக கூட நீங்கள் லேர்ன் பண்ணி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து தெரிந்து கொள்ளலாம். அந்தளவுக்கு வந்து இதில் நிறைய விஷயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இதே மாணவர்களே, ஒரு மெயில் ஐடி கிரியேட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நேம் கொடுக்குறோம், லாஸ்ட் நேம் கொடுக்குறோம். ஓகே, இதை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து யூசர் நேம், மெயில் ஐடி என்ன வேணுமோ அதைத்தான் வந்து நம்ம யூசர் நேமில் கொடுக்கணும். ஆல்ரெடி இந்த பேரெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஓகே, இப்போ இந்த பெயர் வந்து இல்லை, you can use letters, numbers and periods அப்படின்னு சொல்லி சொல்லுது. இப்போ இந்த பெயர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அதுக்கு பிறகு பாஸ்வேர்டு கேட்குது. பாஸ்வேர்டில் பாஸ்வேர்டு கொடுத்துக்கிறோம். அதே வந்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுக்கணும். கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறோம். ஓகே, ஆமாம், கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறா, இதெல்லாம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறோம். ஒரே ஒரு பொத்தான் தான் இதில் இடம்பெற்றிருக்கிறது. ஓகே, நம்ம எப்படி அலர்ட் மெசேஜில் ஓகேன்னு வருது அது மாதிரி. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கொடுத்தோம்னா அடுத்த பேஜுக்கு போகும். இங்கே நான் வந்து கொடுக்காம நெக்ஸ்ட் கொடுத்தேன் அப்படின்னா கன்ஃபார்ம் your password, பாஸ்வேர்டை கன்ஃபார்ம் பண்ணுன்னு கேட்குது. ஓகே, இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியை சொல்லணும். ஓகே, இதற்கெல்லாம் தான் இந்த ஜாவா ஸ்கிரிப்டில் பயன்படுத்தக்கூடிய இந்த உரையாடல் பெட்டிகளை வந்து நாம் பயன்படுத்துகிறோம். ஓகே மாணவர்களே, இது ரொம்ப உங்களுக்கு ஒரு எளிமையான லெசன். இந்த லெசன் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் இருக்கக்கூடிய அந்த செயற்குறிகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் பயன்படுத்தக்கூடிய உரையாடல் பெட்டிகள், இது எல்லாமே நீங்கள் வந்து தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஜாவா ஸ்கிரிப்டில் பயன்படுத்தக்கூடிய அந்த ஸ்கிரிப்டுங்கிற டேக்கு, அதை எதுக்கு பயன்படுகிறது, எப்படி அதை லிங்க் பண்ணுறோம், எல்லாமே நீங்கள் வந்து தெளிவாக இருக்கணும். ஓகே, இது தெளிவாக இருந்தால் தான் வந்து அடுத்த பின்னாடி வரக்கூடிய பாடப்பகுதியிலலாம் நாம் வந்து தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நாம் இதில் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவர்களே, நாம் ஜாவா ஸ்கிரிப்டில் உள்ள கட்டுப்பாட்டு கட்டமைப்பு பற்றி நம்ம அடுத்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஜாவா ஸ்கிரிப்டில் கட்டுப்பாட்டு கட்டமைப்புகள், ஓகே, கண்ட்ரோல் ஸ்டேட்மெண்ட்டை நம்ம அடுத்த பாடத்தில் பார்க்க போகிறோம். அந்த பாடத்தில் நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மாணவர்களே, நாம் இந்த பாடத்திலேயே நம்மளுக்கு இந்த 1 மார்க் மட்டும் இந்த கொஞ்சம் கோத்ரூ பண்ணிடலாம். வாங்க, என்ன அப்படிங்கிறத பாருங்க. வலையமைப்பை உருவாக்குவர்கள் அதை வடிவமைக்க, சரிபார்க்க மற்றும் இணைய செயல்பாடுகளை செயல்படுத்த உதவும் பொதுவான ஸ்கிரிப்டிங் என்னதான்? ஜாவா ஸ்கிரிப்ட். ஆமாம், C, C++ Java கிடையாது, ஜாவா ஸ்கிரிப்ட். சிஜிஐனுடைய விரிவாக்கம் கேட்டிருக்கிறாங்க பாருங்க, காமன் கேட்வே இன்டர்ஃபேஸ். ஜாவா ஸ்கிரிப்டில் நிரலாக்க மொழி பயன்படுத்தி இதை உருவாக்கலாம். என்னது? மாறும் வலைப்பக்கம். ஜாவா ஸ்கிரிப்ட் பொறுத்த வரைக்கும் டைனமிக் ஸ்கிரிப்டிங் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி இதை ஆரம்பிக்கும் போது நம்ம சொன்னோம். அடுத்து மாறும் வலைப்பக்கம் சேவையகத்தில் எதை சேமிக்க உதவும்? போக்குவரத்து, பாதை, வேலை. ஓகே, இதில் போக்குவரத்தை சொல்லலாம். அடுத்த மாணவர்களே, பயனர் உள்ளீடு செய்த தரவு சேவையகத்திற்கு அனுப்பும் முன் சரிபார்க்கப்படுவதை இவ்வாறு அழைப்பர்: சேவையக போக்குவரத்து. அடுத்து எந்த கூற்றை பயன்படுத்தி ஜாவா ஸ்கிரிப்டை செயல்படுத்தலாம்? ஜாவா ஸ்கிரிப்டை பயன்படுத்தணும்னா ஸ்கிரிப்டுங்கிற டேக்கத்தை பயன்படுத்தணும். டிஹெச்டிஎம்எல்னுடைய எக்ஸ்பென்ஷன் என்னது? Dynamic hypertext markup language. ஆமாம், டைனமிக் ஹைப்பர்டெக்ஸ்ட் மார்க்அப் லாங்குவேஜ், இது அதனுடைய விரிவாக்கம். அடுத்து ஸ்கிரிப்டோட்டில் எத்தனை பண்புக்கூறுகள் இருக்கும்? 2. ஆமாம், நோட் பண்ணிக்கோங்க. எந்த பண்புக்கூறு பயன்படுத்தி ஸ்கிரிப்டிங் மொழி மற்றும் அந்த மதிப்பை டெக்ஸ்ட் ஜாவா ஸ்கிரிப்ட் அனுப்ப வேண்டும் என்பதை உணர்த்துகிறது? இதில் தான் கொடுப்பா, டைப்பில் தான் கொடுப்பான். லாங்குவேஜில் கொடுக்க மாட்டான், டைப்பில் கொடுப்பான். உலாவியில் கோப்பை மீண்டும் ஏற்றம் செய்ய எந்த குறுக்குழி சாவியை பயன்படுத்த வேண்டும்? ரெப்ரஸ் பட்டன், இந்த F5. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. எதனிடையே கொடுக்கப்படும் வெற்றிடத்தை ஜாவா ஸ்கிரிப்ட் நிராகரிக்கும்? இது வில்லைகள். நாம் வில்லையில் கொடுக்கக்கூடியதை நிராகரிச்சிடும். அடுத்தது, நிரலில் நேரடியாக மாறிக்கு கொடுக்கப்படும் தரவு மதிப்பு எதனால் கொடுக்கலாம்? எதில் கொடுக்கலாம்? நிலையுருள. இவற்றில் எது பயனருக்கு எச்சரிக்கை செய்தியை தரும்? அலர்ட் உரையாடல் பெட்டி. அது உங்களுக்கு தெரிஞ்சதை பற்றி நம்ம பார்த்தோம். கீழே உள்ள நிரல் தொகுதியில் மாறி எக்ஸின் மதிப்பு variable x equal to 250 plus 2 minus 200, இதனுடைய மதிப்பு என்னவா இருக்கும்? கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். வேரியபிள் எக்ஸில் என்ன மதிப்பு அசைன் ஆகும்?
என்ன மதிப்பு அசைன் ஆகும்? 250 + 2 252 மைனஸ் 200, 52ங்கிற மதிப்பு தான் அசைன் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து ப்ளஸ் தான் இயங்கும், அடுத்தது தான் கடைசியாக தான் மைனஸ் இயங்கும். அப்போ 52ங்கிறத ஆன்சர். ஓகே மாணவர்களே, இந்த பாடத்தினுடைய 1 மார்க் பகுதியை நாம் பார்த்துட்டோம். ஓகே மாணவர்களே, மீண்டும் வந்து நாம் அடுத்த பகுதியில் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். இந்த பாடத்தினுடைய 4வது பகுதி இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி மாணவர்களே, வணக்கம்.